தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, கார்த்திகை நட்சத்திரம் மதியம் ஒன்று முப்பத்தாறு வரை, பிறகு ரோகிணி நட்சத்திரம். இன்றைக்கு ஒரு முக்கியமான நாள். அதாவது சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு பக்கத்திலே வைரவன்பட்டின்னு ஒரு அற்புதமான ஸ்தலம் இருக்குது. அந்த வைரவன்பட்டியில் வைரவருக்குரிய திருவிழா இன்றையிலேருந்து தொடங்குது. அதாவது இன்றிலிருந்து தொடங்கி ஒவ்வொரு நாளும் நல்ல பிரபலஸ்தர்கள் எல்லாம், நல்ல பேச்சாளர்கள் எல்லாம் வந்து வைரவர் பெருமை மற்ற இறை வழிபாடை பற்றி எல்லாம் சொல்லுவாங்க. அதில் இன்றைக்கு என்னுடைய தலைமையில் அந்த விழா தொடங்குது. அமாவாசை பௌர்ணமியானதுன்னு ஒரு தலைப்பு கொடுத்துருக்கேன். எப்படி அமாவாசை பௌர்ணமி ஆகும் அப்படின்னு சொன்னால், தெய்வத்தினுடைய அருள் இருந்தால் நிலவு வந்து அமாவாசை அன்னைக்கு வந்துச்சு இல்லையா, அபிராமி பட்டர் கொண்டு வந்தார். அந்த கருத்தை வலியுறுத்தி பொதுவாக தெய்வ வலிமைங்கிறது எப்படி இருக்குங்கிறத பற்றி சொல்ல போகிறேன். பொதுவாக இந்த மாதிரி ஸ்தலங்களுக்கு நீங்கள் வர்றதுனால என்ன பெருமை அப்படின்னா, வைரவர் இருக்கும் இடம் வளர்ச்சி பெருகும் இடம் அப்படின்னு சொல்கிறது வழக்கம். வைரவர் வந்து எதிர்ப்புகளை முறியடிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. அஷ்டமி அன்னைக்கு ஏன் வைரவரை கொண்டாடுறோம் அப்படின்னா, அஷ்டமினா எட்டாவது திதி. எட்டு மீனா போடுங்க, மீ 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 மீன்னு எட்டு மீ போடுங்க. அஷ்டலட்சுமியும் வந்து நம்ம இல்லத்தில் குடியேறணும்னா அஷ்டமி அன்னைக்கு வைரவரை கும்பிடணுமா. வைரவருக்குன்னு உள்ள ஊரில் வைரவன் பட்டிங்கிறது வைரவர் பெயர்லேயே உள்ள ஒரே ஊர் தமிழ்நாட்டில் இந்த ஊர். எப்படி பிள்ளையார் பேரில் பிள்ளையார் பட்டின்னு இருக்கோ அதற்கு அடுத்தாப்பில் இருக்கக்கூடிய ஊர் வைரவன்பட்டி. இதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன்பட்டி, சிவன் பேரில் உள்ளது சிவல்பட்டின்னு இருக்குது. ஆக இந்த மூன்று ஊர்களும் பக்கத்தில் இருக்குது. பிள்ளையார்பட்டிக்கு காலையில் போய் கும்பிடணும், உச்சிக்காலத்தில் வைரவரை கும்பிடணும், மாலை நேரத்தில் சிவனை கும்பிடணும் சிவன்பட்டியில். ஆக இப்படியெல்லாம் வழிபாடுகளை மேற்கொண்டால் நம்முடைய வாழ்க்கை மிக வளமாக இருக்கும்னு முன்னோர்கள் அருகருகே ஏற்படுத்தி இப்படி ஒரு ஆலயத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த வைரவன்பட்டிக்கு என்ன பெருமை அப்படின்னா, இங்கே அழிஞ்சாமரம்னு ஒரு மரம் இருக்குது. அதில் பழுத்த பழம் கீழே விழுந்து மீண்டும் மரத்திலே போய் ஒட்டிக்கிட்டுரும். அது வந்து காஞ்சி மகாபெரியவார் எழுதியிருக்காங்க, நம்ம பரமாத்மாவிலிருந்து வந்த ஜீவாத்மா திரும்ப மீண்டும் பரமாத்மாவை போய் அடைகின்ற தத்துவம் இந்த அழிஞ்சா மரத்தில் இருக்குன்னு. இது ஒரு சில இடங்கள்லாம் தமிழ்நாட்டில் இருக்குது. இது இருக்க இடத்துல வந்து நம்ம போய் கும்பிட்டோம்னா நமக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும். அந்த அழிஞ்சா மரம் தான் இந்த ஊருக்கு வந்து ஸ்தல விருட்சம். அப்படிப்பட்ட மரம் இன்னும் உயிரோட சுற்றுப்பிரகாரத்திலையும் அது இருக்குது. அதற்கு பிறகு துலாபாரம் செலுத்தக்கூடிய ஒன்றும் இங்கே இருக்குது. எல்லாவற்றிற்கும் மேலாக வைரவர் தீர்த்தம்னு இருக்குது. அந்த தீர்த்தத்தில் நம்ம வந்து தீர்த்தத்தை சாப்பிட்டோம் அப்படின்னா, தீர்த்தத்தை தலையில் தொளிச்சுக்கணும் அப்படின்னா நமக்கு என்ன குறை இருக்கோ அது நீங்கும். பொதுவாக புத்திர பேர் கிடைக்க, கல்யாணத்துக்கு தடைகளை எல்லாம் அகற்றுகிற ஆற்றல் இந்த வைரவருக்கு உண்டு. மனநலம் குழம்பி திரிபவர்களுக்கும் இந்த வைரவர் வந்து ஒரு நல்ல நிலையை உருவாக்குவாராம். மனநிலை குழம்பி திரிபவர்கள் மாற்றம் பெறுவதும் இங்கேதான், தனம் மிக வேண்டி வருபவர்கள் தைரியம் பெறுவதும் இங்கேதான் ஒரு பாடல் உண்டு. அப்படிப்பட்ட வைரவருக்குரிய ஆலயங்களை நீங்களும் தேர்ந்தெடுத்து அருகில் உள்ள ஆலயங்களுக்கும் செல்லலாம். வாய்ப்பிருப்பவர்கள் இந்த ஆலயத்திற்கும் வந்து வழிபட்டு வரலாம். இந்த ஆலயத்திலே ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைக்கு தேரோட்டமும் நிகழவிருக்கிறது. பொதுவாக வைரவர் இருக்குமிடம் வளர்ச்சி பெருகுமிடம் என்று தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன்.
மேசராசி நேயர்களே, துணையாக இருப்பவர்கள் தோள் கொடுத்து உதவும் நாள். இந்த தொட்ட காரியங்களெல்லாம் வெற்றி பெறும். வருமானம் திருப்திகரமாகவே இருக்கிறது. வாங்கல் கொடுக்கல்கள் சீராகவும் சிறப்பாகவும் இருக்கும். முன்னேற்ற பாதையை நோக்கி அடியெடுத்து வைக்கப் போகின்றீர்கள். ரிஷபராசி நேயர்களே, சந்திரன் உச்சம் பெற்று இன்றைக்கு உங்கள் ராசியில் இருக்கின்றார். சிந்தித்த காரியமெல்லாம் ஜெயமாகும். மேலதிகாரிகளின் மனதிலே இடம் பிடிப்பீர்கள். உத்தியோகத்திலே உயர் பதவிகள் உங்களுக்கு வரலாம். அது மட்டுமல்ல, நீங்கள் எதை எந்த நேரம் செய்ய நினைத்தாலும் அதை செய்யக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இன்று பிறக்கும். இன்று நல்ல நாள், இனிய நாள். மிதுன நாள். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் கிடைக்கும் நாள். அடுத்தவர்களை விமர்சிப்பதை தவிர்ப்பது நல்லது. விரயஸ்தானத்திலே குரு, கொஞ்சம் விரயங்கள் ஆகலாம். அதுவும் வீண் விரயமாகக்கூடிய சூழல் உண்டு. யாருக்காவது நீங்கள் உதவி செய்ய போய் உபத்திரவத்திலும் மாட்டிக்கொள்ள நேரிடும். பத்திலே ராகு இருப்பதால் தொழில் மாற்றம் செய்யலாமா என்ற சிந்தனை அதிகரிக்கும் நாள் இந்த நாள். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு அஷ்டமத்திலே சனி. அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் இருந்தால் தொட்ட காரியங்களெல்லாம் வெற்றி பெறுவது அரிது. ஆனால் அந்த சனி வக்கரம் பெற்றிருக்கிறார். எனவே நினைத்தது நிறைவேற இன்று உங்களுக்கு நல்ல காரியங்கள் இல்லத்திலே நடைபெற சனி பகவான் வழிவகுப்பார். கிழமை செவ்வாய். செவ்வாய் என்பதனாலே முருகப்பெருமானை நீங்கள் இன்று வழிபட வேண்டும். உத்தியோக மாற்றங்கள் உறுதியாகலாம். ஊர் மாற்றங்கள் உறுதியாகலாம். இடம் பூமி வாங்குவது பற்றி சிந்திப்பீர்கள். மாமன் மைத்துனர் வழியில் இருந்த மனக்கசப்புகள் மாறும். கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டும் இந்த நாள் நல்ல நாள். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு கண்டகச்சனியின் ஆதிக்கம் இருக்கிறது. அஷ்டமத்திலும் ராகு. அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் கிடைக்காது. நம்பிக்கைக்குரியவர்கள் உங்களுக்கு நல்ல விதமாக நடந்து கொள்ள மாட்டார்கள். நாளை நடைபெறக்கூடிய காரியத்தில் இன்னும் தடைகள் அதிகரித்து கொண்டே செல்லும். பாகப்பிரிவினர்கள் சுமூகமாக முடியாது. என்ன இருந்தாலும் பத்திலே குரு இருப்பதால் பதவியிலும் உங்களுக்கு பாதிப்புகள் வரலாம். நீங்கள் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றுமாக இருக்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்மத்தில் கேது. நேற்றைய பிரச்சனை இன்று நல்ல முடிவுக்கு வரும் நாள். நினைத்த காரியம் நினைத்தபடியே நிறைவேறும். குருவின் பார்வை இருப்பதனாலே குடும்பத்தில் கலகலப்பு அதிகரிக்கும். வாங்கல் கொடுக்கல்கள் சீராகவும் சிறப்பாகவும் இருக்கும். அது மட்டுமல்ல, உத்தியோகத்தில் தற்காலிக பணியில் உள்ளவர்கள் நிரந்தர பணியாகும் வாய்ப்பு உண்டு. அஞ்சல் வழியிலும் அனுகூல தகவல் கிடைக்கும். இந்த நாள் நல்ல நாள். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எதை செய்தாலும் கொஞ்சம் யோசித்து செய்ய வேண்டும். பணியாளர்கள் தொல்லை அதிகரிக்கும். பக்கபலமாக இருப்பவர்கள் உங்களை விட்டு விலகுவார்கள். பதவி மாற்றங்கள் திடீரென வரலாம். மேலதிகாரிகளின் கோபத்துக்கு ஆளாக நேரிடும். நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றுமாக இருக்கும். இந்த நாளில் உங்களுக்கு நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாக முருகப்பெருமானை வழிபடுவது அவசியமாகும். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் தொட்டது துலங்கும் நாள். துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும். நேற்று குறை கூறிய மேலதிகாரிகள் இன்று உங்களை பாராட்டுவார்கள். அது மட்டுமல்ல, பணப்பொறுப்பு சொல்லி நீங்கள் வாங்கி கொடுத்த தொகையும் உங்களுக்கு வரலாம். உத்தியோக மாற்றங்கள் உங்களுக்கு எதிர்பார்த்தபடியே அமையும். சூரிய பலம் நன்றாக இருப்பதால் காரியங்கள் அனைத்திலும் இன்றைக்கு வெற்றி கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல்களும் சரளமாக இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாள், யோகமான நாள்.
தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்றைக்கு முயற்சித்த காரியம் வெற்றி பெறும் நாள். இன்று மூன்றிலே சனி இருக்கிறார். முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைப்பீர்கள். அரசாங்கத்தில் பெரிய அதிகாரிகளாக உள்ளவர்கள் உங்களுக்கு சிநேகமாவார்கள். அவர்கள் மூலமாக பல காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். வாங்கல் கொடுக்கல்கள் சீராகவும் சிறப்பாகவும் இருக்கின்றது. வருமானம் பெருக நண்பர்களும் வழிகாட்டுவார்கள். பத்திலே கேது இருப்பதனாலே உத்தியோகத்தை விட்டுவிட்டு சுயதொழிலும் செய்யலாமா என்ற சிந்தனை மேலோங்கும் நாள் இந்த நாள். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் மனங்கனிந்து நண்பர்கள் உதவுகின்ற நாள். இன்று மாற்றமும் நல்ல ஏற்றமும் வரப்போகிறது. குரு பார்வை இருக்கிறது. மங்கள காரியம் இல்லத்திலே நடைபெறும். எதிர்காலம் பற்றி நீங்கள் திட்டிய திட்டங்கள் எல்லாம் வெற்றி பெறும். இழப்புகளை ஈடு செய்ய எடுத்த புது முயற்சியிலும் அனுகூலங்கள் உண்டு. உத்தியோகத்தில் பக்கத்தில் இருப்பவர்களின் பகை மாறும். சிக்கல்கள் தீருகின்ற நாள் இந்த நாள். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ஜென்மச்சனியின் ஆதிக்கம். ஜென்மச்சனி வக்ர இயக்கத்தில் இருப்பது ஒரு வழிக்கு நன்மைதான். விரயச்சனியாகவும் அவர் விளங்குபவர். எனவே விரயங்கள் கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். எந்த நேரத்தில் எதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று நினைத்தீர்களோ அதற்குரிய தொகை உங்கள் கரங்களிலே புரளும். ஆறாம் இடத்திலே சூரியன், புதன், சுக்கிரன், புத சுக்கிர யோகமும் இருக்கிறது, புத ஆதித்ய யோகமும் இருக்கிறது. எனவே கல்விக்காக எடுத்த முயற்சி உங்களுக்கு வெற்றி பெறும். அது மட்டுமல்ல, பிள்ளைகளின் எதிர்காலம் கருதி நீங்கள் ஏதேனும் திட்டம் தீட்டி இருந்தால் அதிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பொதுவாக நான்காம் இடத்திலே சுகஸ்தானத்திலே குரு செவ்வாய் இணைந்திருக்கிறார். குரு மங்களயோகமும் ஏற்படுகிறது. எனவே தாய்வழி ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். தாய்வழி தனலாபமும் உங்களுக்கு உண்டு. நீங்கள் திட்டமிட்ட காரியம் திட்டமிட்டபடி நடைபெற இன்று முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. மீனராசி நேயர்களே, ஜென்மத்திலே ராகு, ஏழிலே கேது. வாழ்க்கை துணை வழியே கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து அகலும். துன்பங்கள் துள்ளி ஓட வேண்டுமானால், இன்பங்கள் இல்லம் வர வேண்டுமானால் இறை வழிபாட்டில் கவனம் செலுத்த வேண்டும். அந்த அடிப்படையில் நீங்கள் இன்று புகழ்மிக்க ஆலயங்களுக்கு சென்று வர வேண்டும் என்று விரும்புவீர்கள். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். அது மட்டுமல்ல, நண்பர்கள் உங்களுக்கு வருமானம் பெருக வழியமைத்துக் கொடுப்பார்கள். பஞ்சமஸ்தானத்திலே சூரியன். அரசு மற்றும் பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வரலாம். அது நல்ல பொறுப்புகளாகவே இருக்கும். பொதுவாகவே மதிப்பும் மரியாதையும் உயர்கின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.